யோவான் சுவிசேஷம் 11வது அதிகாரம் 25வது வசனத்தை இந்த நாள் செய்திக்கு ஆதாரமாக நாம் வாசிப்போம். யோவான் 11ஆம் அதிகாரம் 25வது வசனம்.
இயேசு அவனை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்.
இந்த யோவான் 11ஆம் அதிகாரத்தில் லாசரு என்பவன் மரித்து பின்பு இயேசு கிறிஸ்துவினால் உயிரோடு எழுப்பப்பட்டதை நாம் பார்க்கலாம். இந்த இடத்துல இயேசுவானவர் லாசருவின் சகோதரியாகிய மார்த்தாள் இடத்துல இந்த வார்த்தையை சொல்றார். என்னன்னு சொல்றாரு? நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்.
உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிரு, மரித்தால் பிழைப்பான்.
ஸ்ட்ரைட்டா இயேசு சொல்றாரு, I am the resurrection and life. சொன்ன இயேசு இதை நிரூபித்தாரா? நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன்னு சொன்னவர் இதை நிரூபித்தாரா அப்படின்னா அதை எங்கு பார்க்கிறோம்? யோவான் சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 20 முதல் 22 வசனம் முடிய நாம் பார்க்கிறோம். என்ன நடந்துச்சு?
அப்பொழுது யூதர்கள், இந்த ஆலயத்தை கட்ட 46 வருஷம் சென்றதே, நீர் இதை 3 நாளைக்குள்ளே எழுப்புவீரோ என்றார்கள். அவரோ தம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து பேசினார். அவர் இப்படி சொன்னதை அவர் மரித்தோரிலிருந்து எழுந்த பின்பு அவருடைய சீஷர்கள் நினைவு கூர்ந்து வேத வாக்கியத்தையும் இயேசு சொன்ன வசனத்தையும் விசுவாசித்தார்கள்.
ஒரு தடவை இயேசு சொல்லிட்டார், இந்த ஆலயத்தை அப்படின்னு சொல்லி தன்னுடைய சரீரத்தை சொன்னார். நீ இடித்து போட்டீங்கன்னா நான் மூன்றாவது நாள் எழுப்பி விடுவேன், ஏனென்றால் நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். அது எங்கு நிறைவேறினது? மத்தேயு சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள்.
தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, நீங்கள் பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என்று நான் அறிவேன். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார்.
அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார்.
கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள்.
எவிடன்ஸாக அவரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். இயேசு என்ன சொன்னாரு? 3 நாள்ல எடுத்து கட்டுவேன்னாரு. சொன்னபடியே இங்கே உயிர்த்தெழுந்தார், வார்த்தையை நிரூபித்தார். இதெல்லாம் நமக்கு ஓரளவுக்கு தெரிந்த விஷயங்கள் தான்.
சபைக்கு வெளியே இருக்கிறவர்களுக்கு சுவிசேஷம், சபைக்குள்ளே இருக்கிறவர்களுக்கு உபதேசம். உபதேசத்தில் சில பிரிவுகள் இருக்குது. அதில் ஒரு பிரிவு வெளிப்பாடு. வெளிப்பாடுனா நம்ம கண்ணை மூடிட்டு ஜெபத்தில் பார்க்குறோமே, அது ஒரு வெளிப்பாடு. ஆனால் வசனத்தில் ஒரு வெளிப்பாடு வேணும். இப்போ சுவிசேஷமாய் சொல்லப்பட்ட ஒரு காரியம் எப்படி வெளிப்பாடாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும்? இயேசு தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார் என்பது சுவிசேஷம். அது பொதுவாக ஜனங்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. இயேசு வல்லமையானவர், தாம் சொன்னபடியே அவர் மீண்டும் உயிரோட வந்துட்டார். ஆனால் வெளிப்பாடுனா என்ன? இயேசு உயிர்த்தெழுந்ததுக்கு பின்பதாக இல்லாட்டி அவர் எழுப்பப்பட்டதுக்கு என்னென்ன காரியங்கள் நடைபெற்றது என்பதை அறிந்து கொள்வதுதான் வெளிப்பாடு. எதுக்காக அந்த வெளிப்பாடு அந்த காலை நேரத்தில் சொல்ல ஆண்டவர் ஏவுறார்னா, இந்த வெளிப்பாடு தான் மெக்கானிசம். உயிர்த்தெழுதல் உயிர்த்தெழுதல், இயேசு அப்படியே வந்துட்டார் அப்படின்னா அது எப்படி நடந்துச்சுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சைக்கிள் வேகமாக ஓடுது, காரணம் என்ன? ஒருத்தர் பெடல் பண்ணுறாரு. பெடல் பண்ணும்போது அதில் சக்கரங்கள் இருக்குது, செயின் இருக்குது. அது மாதிரி உயிர்த்தெழுதலுக்கு பின்னாடி என்ன இருக்குது வாசிக்கலாமா? அப்போஸ்தல நடவடிக்கைகள் 2வது அதிகாரம் 22, 23, 24 மூன்று வசனங்களை நம்ம வாசிப்போம். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் துவங்கி 24ஆம் வசனம் முடிய.
இஸ்ரவேலரே, நான் சொல்லும் வார்த்தைகளை கேளுங்கள். நீங்கள் அறிந்திருக்கிறபடி நசரேயனாகிய இயேசுவை கொண்டு தேவன் உங்களுக்குள்ளே பலத்த செய்கைகளும் அற்புதங்களும் அடையாளங்களும் நடப்பித்து அவைகளினாலே அவரை உங்களுக்கு வெளிப்படுத்தினார். அப்படி இருந்தும் தேவர் நிர்ணயித்த ஆலோசனைப்படியையும் அவருடைய முன்னறிவின்படியையும் ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த இயேசுவை நீங்கள் பிடித்து அக்கிரமக்காரருடைய கையினாலே சிலுவையில் ஆணியடித்து கொலை செய்தீர்கள். தேவன் அவரை
தேவன் அவருடைய
மரண உபாதிகளின் கட்டை அவிழ்த்து
மரண உபாதிகளின் கட்டை அவிழ்த்து அவரை எழுப்பினார்.
அவரை எழுப்பினார். அவர் மரணத்தினால் கட்டப்பட்டிருக்க கூடாதிருந்தது.
அவர் மரணத்தினால் கட்டப்பட்டிருக்க கூடாது இருந்தது. கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா.
அல்லேலூயா,
அப்ப இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன நடந்ததுன்னா, பிதாவாகிய தேவன் இயேசுவின் மேல் இந்த பிசாசானவனும் உலகமும் போட்டிருந்த மரண கட்டை அவிழ்த்து விட்டதுனால் தாம் சொன்னபடியே இயேசு உயிரோடு எழுந்தார்.
அல்லேலூயா, அல்லேலூயா,
ஹல்லேலூயா. தாமாக செய்யல, பிதா இயேசுவுக்கு சப்போர்ட்டாக இருந்தார்.
ஆமென்.
பிரியமானவர்களே, இன்னொரு வசனத்தை கூட இதுக்கு ஏற்றபடி வாசிக்கலாம். ரோமர் 8வது அதிகாரம் 11வது வசனம். ரோமர் 8:11.
ஸோ அப்போ உயிர்த்தெழுதலில் பிதாவினுடைய பங்கு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால்,
ஆவி இருங்க, இருங்க. இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி அப்படின்னா அது யாரை குறிக்குது? பிதாவாகிய தேவனை குறிக்கிறது.
தேவன்
எழுப்பினவருடைய அந்த ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால்,
கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர்
அமங் டெட்ல ஒன்னாக இருந்த இயேசுவை அந்த மரித்த நிலையிலிருந்து உயிரோடு எழுப்பினவர் உங்களில் வாசமாய் இருக்கிற தம்முடைய ஆவியினாலே.
உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே
இப்ப இது யாருடைய ஆவி? பிதாவினுடைய ஆவி.
சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார்.
மரணத்துக்காகவே படைக்கப்பட்ட இந்த உடலையும் உயிர்ப்பிப்பார். ஒரு அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
அப்ப உயிர்த்தெழுதலிலே இயேசு கிறிஸ்து தாம் சொன்னபடியே எழுந்தாலும் பிதாவின் பங்கு இன்றியமையாததாய் இருந்தது. ஒரு அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
இதுவரைக்கும் எத்தனை பேருக்கு புரிஞ்சிருச்சு? ஆமென்.
ஆமென். ஆமென்.
இயேசு உயிரோடு எழும்பினதுக்கு காரணம் யாரு?
பிதாவாகிய தேவன்.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
எத்தனை பேர் ஆமென்?
ஆமென்.
ஹalleluya. இப்ப இதன் மூலமாக நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்?
அல்லேலூயா.
அதான் மேட்டர். இந்த உயிர்த்தெழுதலின் சாயல்ல நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த வசனத்தை மீண்டும் நினைவுபடுத்தலாம். ரோமர் 6ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களை எடுத்துக்கொள்வோம். 5வது வசனத்தை எல்லாருமே சேர்ந்து வாசிக்க போகிறோம். 4, 5 பிரதர் மைக்கில் தான் வாசிப்பாங்க. 5வது வசனம் அவர் வாசிக்கும் போது அவரோடு சேர்ந்து நம்ம எல்லாரும் வாசிக்க போகிறோம். எடுத்துட்டீங்களா? ரோமர் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் 5ஆம் வசனம்.
மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாகும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடன் கூட அடக்கம் பண்ணப்பட்டோம்.
இப்ப சேர்ந்து வாசிக்கலாம்.
ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம்.
ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். ஹalleluya.
அல்லேலூயா.
இந்த சத்தியத்தை பேஸ் பண்ணி தான் இந்த ரெண்டாவது பாகம் இன்னைக்கு நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். உயிர்த்தெழுதலின் சாயல்ல நாம் இப்பொழுது இயேசுவோடு இணைக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆமென்.
அவருக்கு என்னெல்லாம் சம்பவித்ததோ அதெல்லாம் நமக்கும் சம்பவிக்கும்.
ஆமென்.
அவருக்கு உதவி செய்த பிதா நமக்கும் உதவி செய்வார்.
ஆமென்.
அப்ப நம்மளா எப்படி இந்த உயிர்த்தெழுந்த வல்லமையை வெளிப்படுத்துறது கலங்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமென்.
எப்படி இயேசுவை பிதா சப்போர்ட் பண்ணாரோ அதே போல உங்களையும் என்னையும் அதே ராஜாதி ராஜா பிதாவாகிய தேவன் சப்போர்ட் பண்ணுவார்.
ஆமென். ஆமென்.
He will empower us through the Holy Spirit.
hallelujah.
The same thing will do.
amen.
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 அதே காரியத்தை செய்வோம். எத்தனை பேர் ஆமென்?
ஆமென்.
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 சரி, என்ன நடந்துச்சு லாசருவின் கல்லறைக்கு? ஆரம்பத்தில் என்ன வாசித்தோம்? யோவான் 11:25 வாசிச்சோமா? இப்போ வாங்க அந்த பேக்ரவுண்ட் இன்னும் கொஞ்சம் பார்த்துட்டு நம்ம நிறைவு செய்ய போகிறோம். 11ஆம் அதிகாரம், யோவான் சுவிசேஷம் 11வது அதிகாரம் 21லிருந்து 25 வரைக்கும் இப்போ பிரதர் வாசிக்க நம்ம கேட்போம்.
மார்த்தாள் இயேசுவினிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான்.
ஆ
இப்பொழுதும் நீர் தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை தேவன் உங்களுக்கு தந்தருளுவார் என்று அறிந்திருக்கிறேன் என்றாள்.
ஆ
இயேசு அவளை நோக்கி, உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான் என்றார்.
ம்
அதற்கு மார்த்தாள், உயிர்த்தெழுதல் நடக்கும் என்று நடக்கும் கடைசி நாளில் அவன் உயிர்த்தெழுந்திருப்பான் என்று அறிந்திருக்கிறேன் என்றாள்.
அடுத்தது
இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்.
கொஞ்சம் கவனிப்போம். மார்த்தாளும் இயேசுவும் டயலாக் பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க? மார்த்தாள் சொல்கிறா, மற்ற நாளெல்லாம் எங்கள் வீட்டுக்கு வந்தீங்க, அதாவது பிரச்சனையே இல்லாதப்பெல்லாம் எங்கள் வீட்டுக்கு வந்தீங்க, சாப்பிட்டீங்க, தங்குனீங்க, உறவாடினீங்க, எல்லாம் இருந்துச்சு. ஆனால் தேவை ஒரு பிரச்சனைங்கும் போது நீங்கள் எங்கேயா போனீங்க? ஒருவேளை நீங்கள் எங்கள் வீட்டில் இருந்திருந்தா என் தம்பி என்ன பண்ணியிருக்க மாட்டான், இறந்து போயிருந்திருக்க மாட்டான், மரித்து போயிருந்திருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதோட நிப்பாட்டாமல் அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, இப்பயும் ஒன்று கெட்டு போகலை, நீங்கள் ஜெபம் பண்ணால் பிதா ஏதாவது ஒரு அற்புதம் செய்வார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன்.
மரிக்க மாட்டான், அறிந்திருக்கிறேன்.
உடனே இயேசு என்ன சொல்றாரு, உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான் அப்படிங்கிறார். என்ன சொல்றாரு?
உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான்,
இந்த வார்த்தையை கேட்ட உடனே மார்த்தாள் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. இதை கொஞ்சம் நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி மார்த்தாள் தெளிவாக பேசுகிறார்கள், இயேசுவே நீங்க இங்க இருந்திருந்தா இந்த மாதிரி நடந்திருக்காது, இப்பயும் ஒன்றும் கெட்டு போல, நீங்க ஜெபம் பண்ணா அற்புதம் நடக்கும் அப்படின்னாங்க. உடனே இயேசு ஆவியில நிரம்பி உயிர்த்தெழுந்திருப்பான்னு சொல்லிட்டார். கர்த்தர் இப்ப செய்ய போறார் அப்படிங்கிறத சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அந்த கான்டெஸ்ட்லேருந்து வெளியில போயிட்டு ஏற்கனவே ஆண்டவர் செஞ்சது அல்லட்டு எதிர்காலத்தில் செய்ய போவேன்னு எனக்கு சொல்லியிருக்காரு பிரதர் அப்படின்னு அங்க போயிடுவாங்க. இப்ப செய்ய போறாருங்கிறத விட்டுருவாங்க. பிசாசுக்கு தேவை ஒரு ஆள் ஃபோக்கஸ்டா இருக்கக்கூடாது. ஃபோக்கஸ்டா இருந்தா அவன் ஜெயிச்சிருவான். அதாவது குறிக்கோளோடு ஒருத்தன் சென்று கொண்டிருந்தால் அவன் என்ன பண்ணுவான், வாழ்க்கையில வெற்றி அடைந்துருவான்.
ஜெயிச்சிருவான்.
அப்ப அந்த குறிக்கோளை கலைக்கணும். இப்ப தேவனோடு இருக்கிறவனை வந்து திடீர்னு உலகத்துக்கு கொண்டு போக முடியாது, அவன் ஒத்துக்க மாட்டான். அப்ப அவன் ரூட்டிலே வந்து அவனை கவுக்கணும். இதுதான் மார்த்தாவுடைய லைஃப்ல நடந்துச்சு. சாத்தான் இப்ப குழப்பி விட்டுட்டான். உலகத்தின் முடிவில் அவன் தம்பி எந்திரிப்பான், உயிர்த்தெழுந்திருப்பான். ஆனா இப்பெல்லாம் இல்லை, எப்ப?
கடைசி நாளில் அவனும் உயிர்
கடைசி நாளில் தான். இப்பெல்லாம் நடக்காது உனக்கு அப்படிங்கிற மாதிரி மைண்டில் மேட்ரை போட்டோன்னே இந்த அம்மா பிளாபர் பண்ணுது, அப்படின்னா உளருது.
தெளிவாய் பேசிக் கொண்டிருந்த மார்த்தாள் இப்பொழுது உளறுகிறாள். காரணம், அவளுக்கு இருந்த பைபிள் ஸ்டடி நாலேஜ். இன்னைக்கு வேத நாலேஜ் நமக்கு அவசியம். அறிவில்லாமையால் ஜனங்கள் சங்காரமாகிறார்கள். ஆனால் அந்த அறிவு ஆக்கப்பூர்வமான காரியத்துக்கு தேவை. இப்ப என்ன தேவையோ இப்ப தேவை. ஒரு ஆமேன்னு சொல்லுவோமா?
ஆமென்.
11ஆம் அதிகாரத்தினுடைய 25 26 இப்ப வாசிங்க.
இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்.
அடுத்த வசனம் தான் கீ. இன்னைக்கு நீங்க கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் கன்க்ளூஷன் இதான். உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும்
என்னை விசுவாசிக்கிறவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான்.
என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான்.
இதை விசுவாசிக்கிறாயா என்றார்.
இதை விசுவாசிக்கிறாயா என்றார். இப்ப சொல்லுங்க ஒரே ஒரு தடவை, உயிரோடு இருக்கிற நான் உயிர்த்தெழுதலை விசுவசிக்கிறபடியால்
உயிரோடு இருக்கிற நான் உயிர்த்தெழுதலை விசுவாசிக்கிறபடியால்
மரியாமல் இருப்பேன்.
மரியாமலும் இருப்பேன்.
இதுல ரெண்டு அர்த்தம் எடுத்துக்கலாம். லிட்ரல் மீனிங்னு ஒன்று இருக்குது, எழுத்தின்படி அர்த்தம். என்னது? சாவு கிடையாது. இது வந்து லிட்ரல் மீனிங். இதுக்கு பின்னாடி நம்ம வருவோம். ஆனால் இப்போ இதுலேருந்து கொஞ்சம் நான் என்னுடைய ஐடியாவை கொண்டு வரேன் பாருங்க. இதை எப்படி எடுத்துக்கலாம், எப்படி இன்டர்பிரேட் பண்ணலாம் அப்படின்னா, மரியாமல் பிழைப்பான், இல்லாட்டி என்ன சொல்லலாம், என்னை விசுவசிக்கிறவன் மரியாமல் இருப்பான். மேலே பார்க்குறோம், மரித்தாலும் பிழைப்பான். மரியாமலும் இருப்பான், மரித்தாலும் பிழைப்பான்.
மரித்தாலும் பிழைப்பான்.
இப்போ இந்த மரித்தாலும் பிழைப்பான் அதை நம்ம கொஞ்சம் பார்த்துருவோம். இப்போ நம்முடைய உடல்ல வந்து ஆண்டவர் நிறைய உள் உறுப்புகளை படைச்சிருக்கார். கை, கால், கண், மூக்கு, நாக்கு வெளியில தெரியுது. வெளியில தெரியாத நிறைய உள் உறுப்புகள் இருக்குது. நமக்கு பொதுவாக தெரிந்தது என்ன? ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா, ஹார்ட் அரெஸ்ட் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? ஒரு மனிதன் இறந்து போவான். இருதயம் இயங்காவிட்டால் ஒரு மனிதன் மரித்து போவான். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே போல உடம்புல இருக்கக்கூடிய ஒரு சுரப்பி அது நின்று போச்சுன்னா சர்க்கரை வியாதி வந்துருச்சு அந்த அர்த்தம். அது எந்த சுரப்பி? பேங்க்ரியாஸ் என்ற சுரப்பி. இப்போ இன்னைக்கு உணவு பழக்க வழக்கத்தினால, தூக்கம் சரியா இல்லாதனால, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான ஜாப் எல்லாரும் செய்யறனால முதல்ல எதுதான் பாதிக்கப்படுது? கல்லீரல், கணையம் பாதிக்கப்படுற மாதிரி பேங்க்ரியாஸ் பாதிக்கப்படுது. அப்போ அந்த பேங்க்ரியாஸ் வேலையை நிறுத்திடுது, செயல்பட மறுக்குது. அதனால என்ன வியாதி வருது? டயபெட்டிக், சர்க்கரை வியாதி. இப்ப மரித்தாலும் பிழைப்பான்ங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, என்னுடைய உடலிலே மரித்து போன, அதாவது செயல்படாமல் இருக்கிற இந்த பேங்க்ரியாஸ் இப்ப இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையினால மீண்டும் செயல்பட போகிறது.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இதை நீங்க புரிந்து கொண்டு விசுவசித்து அறிக்கையிட்டு ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா கொஞ்ச நாள்ல உங்களுடைய அந்த பேங்க்ரியாஸ் தானாக செயல்படும். அப்ப என்ன கேன்சல் ஆயிரும்?
டயபெட்டிக்.
டயபெட்டிக் வியாதி கேன்சல் ஆகி சர்க்கரை வியாதி இல்லாத ஒரு தேவ பிள்ளையா நீங்க இருப்பீங்க.
ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா.
எத்தனை பேர் ஆமே?
ஆமென்.
இப்ப நான் சொன்னேன் பாருங்க, சர்க்கரை வியாதி, பேங்க்ரியாஸ், இதை ஒரு பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. விரல் வீங்கி இருக்குது, உயிர்த்தெழுந்த வல்லமை இருக்குது, இந்த விரல் வீக்கம் அடுத்த 3 மணி நேரத்தில் காணா போயிடும், இயேசு குணமாக்க போறார். நீங்க உங்க விரலுக்கே சொல்லிக்கிட்டு மற்றவங்க யார்ட்டையும் சொல்லாதீங்க, நீங்களா சொல்லிக்கிட்டு இருங்க, தானாவே சரியா போயிடும்.
ஹல்லேலூயா.
சுகமாக்க போறது இயேசு.
ஆமென்.
அப்ப என்ன நடக்கும்னா உங்களுக்கே நம்பிக்கை வந்துடும், ஆஹா சரியாயிருச்சே, அப்ப அடுத்தவங்களுக்கு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்படியாக சுவிசேஷத்தை நீங்க கொண்டு போவீங்க. ஆமென் சொல்லுவோமா?
ஆமென்.
மரித்தாலும் பிழைப்பான். சொல்லுங்க,
மரித்தாலும் பிழைப்பான்,
மறியாமலும் இருப்பான்.
மறியாமலும் இருப்பான்.
இப்ப நம்முடைய வாழ்க்கைக்கு அன்றாட தேவை என்னங்க? பொருளாதாரம். சொல்லுங்க, என்னது?
பொருளாதாரம்.
இந்த பொருளாதாரத்தை இதே உயிர்த்தெழுதலின் வல்லமை கொண்டு வரும். ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென். ஹல்லேலூயா.
நீங்க வேலை செய்கிற இடத்துல மூலமா உங்களுக்கு சம்பளம் வரும். அதுலேருந்து வர சம்பளத்தை தாண்டி கிஃப்டா உங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வார்.
ஆமென்.
கிஃப்ட் யார் வேணா கொடுக்கலாம் நமக்கு, ஓகே. இல்லாட்டி நமக்கு ஏதாச்சும் ஒரு லக்கி ப்ரைஸ் மாதிரி உழுவலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லைங்களாங்க?
இருக்கு,
அப்ப நமக்கு மாத சம்பளம் என்பதை தாண்டி வருமானம் வரதுக்கு வழி இருக்குதா இல்லையா?
இருக்கு.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதை விசுவசித்து நம்ம திருடக்கூடாது, யாரையும் ஏமாத்தி எடுத்துட்டு வரக்கூடாது, அதுக்கு தேவன் உதவி செய்ய மாட்டார். ஆனால் மற்ற இடத்துலேருந்து வருவதற்கு தேவன் நமக்கு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த வாய்ப்பை விசுவசிக்கணும். ஏதாவது ரூட்ல ஆண்டவர் எனக்கு பொருளாதாரத்தை கொண்டு வருவார், ஏதாவது ரூட்ல ஆண்டவர் எனக்கு பொருளாதாரத்தை கொண்டு வருவார், ஏதாவது ரூட்ல ஆண்டவர் எனக்கு பொருளாதாரத்தை கொண்டு வருவார்.
ஆமென். ஆமென்.
மறியாமலும் இருப்பேன், இந்த கடன்ல நான் மூழ்கி போக மாட்டேன், இந்த வட்டியிலே நான் அழிஞ்சு போக மாட்டேன், அவமானப்பட மாட்டேன், மறியாமலும் இருப்பேன், மறியாமலும் இருப்பேன்.
ஆமென். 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 ஆமென்.
இந்த சுகர்னால நான் சாக போறது இல்லை, நான் மறியாமல் இருப்பேன், மறியாமல் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம்?
ஆமென். ஆமென்.
இப்படி நீங்கள் இந்த ரெண்டு வார்த்தையும் என்னது? மரித்தாலும் பிழைப்பான், இதை உங்க பிராக்டிக்கல் லைஃப்க்கு எடுத்துட்டு போகலாம்.
மறியாமலும் இருப்பான்.
ஆமென்.
ஆமென்.
இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பின பிதாவின் ஆவியானவரே, இந்த காலை நேரத்திலும் திருச்சபையிலே நீர் எங்கள் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறீரப்பா.
ஆமென்.
உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இந்த இடத்துல செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்காய் ஸ்தோத்திரம், அதற்காய் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
இப்பொழுதும் உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமையை என் அன்பு திருச்சபையார் மீது பேசுகிறேன்.
ஆமென்.
Let everyone here who hear the word of God shall receive the power of the Holy Spirit.
hallelujah.
வசனத்தை கேட்ட ஒவ்வொருவருக்குள்ளும் தூய ஆவியானுடைய வல்லமை இறங்குவதாக. அவர்களுக்குள் எதெல்லாம் மரித்திருக்கிறதோ, பாங்க்ரியாஸ் மரித்திருந்தாலும், கிட்னி மரித்திருந்தாலும், போன் மேரோஸ் மரித்திருந்தாலும், வாட் எவர் ஐ சைட் மரித்திருந்தாலும், பிளட் புதுசா கிரியேட் ஆகிற அந்த காரியம் மரித்திருந்தாலும், இப்பொழுது உயிர்ப்பிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால கட்டளை கொடுக்கிறேன். Let there be miracles in the name of Jesus Christ. பிதாவின் ஆவியானவரே, ஒவ்வொருக்குள்ளும் இறங்குங்க.